மார்க்கெட் வந்து ஸ்ட்ரகிளான டைமில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து நான் வந்து என்னுடைய மந்த்ராவாக வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எப்பப்பெல்லாம் நெகட்டிவ் நியூஸ் வருதோ அப்பப்பெல்லாம் வந்து மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து பாசிட்டிவ் நியூஸ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆகிடும். கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, செப்டம்பர் செவன்டீன்த் அன்னைக்கு ரேட் கட் பண்ண போகிறேன் அப்படின்னு எஸ்டர்டே வந்து ஜெரோம் போல் வந்து சொல்கிறாரு. ஆயிரம் பாயிண்ட் நிஃப்டி ஏறிடுச்சு. இப்போ செப்டம்பர் செவன்டீன்த் அன்னைக்கு அவர் வந்து ரேட்டே கட் பண்ணாலும் அன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ஏறாது, இறங்கிடும். காரணம் என்ன, அதுக்கு முன்னாடி மார்க்கெட் ரியாக்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இது மாதிரி தான். ஸோ ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ரொம்ப அட்வான்ஸு. ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடியே இங்கே வந்து ஏறிடும், ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடியே இங்கே வந்து இறங்கிடும். ஸோ அது பாசிட்டிவாக நெகட்டிவாங்கிறது பேஸ் பண்ணி, அதனால் வந்து நெகட்டிவ் நியூஸ் வரும்போது எல்லாமே நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். பண்ணுவோம், நல்ல ஒரு ப்ராஃபிட் வரும் லாங் டேர்முக்கு. இல்லை நான்.